வணக்கம். 2024 புத்தாண்டு வாழ்த்துக்களோட உங்க எல்லார்கிட்டையுமே ஒரு அழகான தகவலை பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவுங்க. அது என்ன தகவல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா ஒரு வருடத்தினுடைய தொடக்கத்துல நாம எந்த ஒரு நல்ல காரியம் செஞ்சாலும் அந்த வருடம் முழுக்க அது நல்லதாவே நமக்கு நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. ஆனா எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதனால என்ன விளைவுகள் வருது அப்படிங்கறதையும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா ஒரு வீட்ல எந்தெந்த விஷயங்கள் அந்த புத்தாண்டினுடைய தொடக்கத்துல நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு முக்கியமான 5 தவறுகள் இருக்குதுங்க. அதுல முதல் தவறு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புத்தாண்டினுடைய தொடக்கத்துல உங்களுடைய வீட்டை அழுக்காகவும் இருட்டாகவும் வச்சிருக்காதீங்க. ஏன்னா செல்வத்தினுடைய அரசி அப்படின்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மி தேவிக்கு அவங்களுடைய வீடு வந்து நம்மளுடைய வீடு நல்லா பளிச்சுன்னு இருந்தா, பாக்குறதுக்கே மங்களகரமாக இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாங்க. அதனால அந்த வருடத்தினுடைய முதல் நாள் நம்மளுடைய வீட்டுல வந்து குடியேறினாங்கன்னா அந்த வருடம் முழுக்க நம்மளுடைய வீட்டை செல்வ செழிப்பாக வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கறதுனால இதை நம்ம எடுத்துக்கிறது தவறு கிடையாதுங்க. இதுவே நாம வந்து வீட்டை வந்து அழுக்காவும் இருட்டாகவும் வைத்திருந்தோம் அப்படின்னா அந்த நாள்ல மூத்த பகவதின்னு சொல்லக்கூடிய மூதேவியானவள் நம்மளுடைய வீட்டுல வந்து குடியேறிட்டாங்க அப்படின்னா அந்த வருடம் முழுக்க நமக்கு பல கஷ்டங்களை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல இரண்டாவதா நம்ம பண்ணக்கூடிய தவறு என்னன்னு கேட்டீங்கன்னா, கருப்பு நிற ஆடைகளை அணியக்கூடாது. பொதுவா கருப்பு நிறம் அப்படின்னாவே அது எதிர்மறை எண்ணங்களுடைய ஒரு கலர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாங்க. அதனால கருப்பு கலரை அணியறத நீங்க வந்து தவிர்த்துடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கலர் கலரா ஒரு நல்ல வண்ணங்கள், ஒரு நல்ல மங்களகரமான கலரை நீங்க வந்து பயன்படுத்துங்க. இந்த புத்தாண்டினுடைய முதல் நாளை நான் சொல்றேன். இந்த மாதிரி நீங்க பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் அந்த வருடம் முழுவதுமே ரொம்ப மங்களகரமாக இருக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. மூணாவதா நீங்க பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னன்னு கேட்டீங்கன்னா, கடன் வாங்குறதுங்க. கடன் பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குதுதாங்க. அதுக்காக நீங்க கடன் வாங்குனீங்க அப்படின்னா அந்த வருடம் முழுக்க உங்களை வந்து கடன்ல இழுத்து விட்டுரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குறத புத்தாண்டினுடைய முதல் நாள் அன்னைக்கு தவிர்த்துடுங்க. அதற்கப்புறமா சண்டை போடாதீங்க. ஏன்னா சண்டை போடும்போது நம்மளுடைய வீட்டுல அந்த நல்ல நாள் பெரிய நாள் அப்போ நம்ம சண்டை போட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்க மகாலட்சுமிக்கு சுத்தமா பிடிக்காம வெறுப்பாகி நம்ம வீட்டை விட்டு அவங்க வெளியே போயிடுவாங்களாம். அதனால தயவு செஞ்சு இந்த சண்டை போடுறதையும் தவிர்த்துடுங்க.
கடைசியா என்ன அப்படின்னா, கூர்மையான பொருளை வாங்குறத தவிர்த்துடுங்க. இந்த கத்தி மாதிரி பொருட்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் புத்தாண்டினுடைய முதல் நாள் அன்னைக்கு நீங்க வாங்குனீங்க அப்படின்னா அது ஏகப்பட்ட பண விரயத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த 5 விஷயங்களை மட்டும் நீங்க தயவு செஞ்சு புத்தாண்டினுடைய முதல் நாள் தொடக்கத்துல செய்யாம இருந்தீங்க அப்படின்னாவே நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை என்னைக்குமே ஒரு சந்தோஷமான நாட்களாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, நல்லது பண்ணுங்க, நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க பண்ணீங்க அப்படின்னா அந்த வருடம் முழுக்க நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம தொடங்குவோம். ஏன்னா இங்க நம்பிக்கை தானேங்க வாழ்க்கை. அதனால நல்ல சந்தோஷமாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தொடங்குங்கள். நன்றி, வணக்கம்.